ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஒரு முக்கியமான வீடியோ தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஜிடி எக்ஸாமுடைய காலி பணியிடம் அதிகரிக்கும். எப்படி மேம் அதிகரிக்கும் அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக அதிகரிக்கும். கூடிய சீக்கிரம் வந்து ரிவைஸ்டு ரிவைஸ் லிஸ்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, மேம் அவங்க சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு தானே, நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ நமக்கு இடைநிலை ஆசிரியர் நியமனம்ங்கிறது நடந்து கிட்டத்தட்ட பத்து பதினோரு வருடங்கள் ஆகிடுச்சு, சரியா? ஒரு வருடத்திற்கு குறைஞ்சது ஆயிரம் ஆசிரியர்கள் ரிட்டையர்டாக இருந்தால் கூட கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் வந்து காலியாக இருந்திருக்கும். இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னாப்பா, பத்தாயிரம் ஆசிரியர்கள், ஆனால் கவர்மெண்ட் வந்து வெளிப்படையாக அறிவிச்சது தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு போஸ்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போஸ்டிங் அதிகரிக்கிறதுக்காக நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, டிஆர்பிக்கு கால் பண்ணுறது, டிஆர்பிக்கு கா மெயில் பண்ணி தங்களுடைய கோரிக்கையை வைக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய எஸ்ஜிடி கம்யூனிட்டியில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமும் கூட. நான் எக்ஸாம் எழுதின எல்லாருமே வந்து இந்த விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என்ன நமக்கு காலி பணியிடம் அதிகரிக்க போகுது. யாரும் வந்து கட் ஆஃப் குறையிறத பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்னொன்றுப்பா, எல்லா எந்த எக்ஸாம் இப்போ நமக்கு யூஜிடிஆர்பிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க சொன்ன போஸ்டிங் ஒன்று, எக்ஸாம் டைமில் ஒரு போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆச்சு, கடைசியாக போஸ்டிங் போடும்போது ஒரு போஸ்டிங் அதிகரிச்சது. அதே மாதிரி தான் இப்போ நமக்கும் கவர்மெண்ட் சொன்னது ஒரு போஸ்டிங், எக்ஸாம் நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் போஸ்டிங் அதிகரிச்சது. நமக்கு ரிசல்ட் டென்டேட்டிவ் கீ எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒன் மந்த்தில் வந்து கவர்மெண்ட் ஆன்சர் கீ வந்து வெளியிட்டுருவாங்க. வெளியிட்டு ஒரு வித்தின் டூ மந்த்ஸில் வந்து போஸ்டிங் போடுறதுக்காக கவர்மெண்ட் ரெடியாக இருக்குது. ஸோ போஸ்டிங் போடும்போது கண்டிப்பாக இன்னும் ஆயிரம் காலி பணியிடங்கள் அதிகரிக்கும். அந்த ஆயிரம் காலி பணியிடங்கள் அதிகரிக்கிறதுக்காக தான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருக்காங்க, டிஆர்பி சிஎம்எல் கால் பண்ணிட்டு இருக்காங்க, டிஆர்பி ஆஃபீஸ்க்கு வந்து மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோடைய வேலைகளெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக காலி பணியிடம் அதிகரிக்கும். யாரும் வந்து ரிசல்ட்டை நினச்சி என்ன பண்ண வேண்டாம், ஒரி பண்ண வேண்டாம். அடுத்தடுத்து எக்ஸாமுக்கு வந்து நான் ப்ராப்பராக படிக்கிறதுக்கான வேலையை பாருங்கள். எப்போவுமே வந்து நம்பணும், நம்ம ஒரு விஷயம் நம்பணும், அது நமக்கானதை நம்பணும், நமக்கானதை நம்புவோம், கண்டிப்பாக கிடைக்கும். Okay friends, thank you friends. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். Thank you.